ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. ஸோ நம்ம காலையில் வந்து பேசின மாதிரி தான் இந்த சீனில் எல்லாமே நடந்திருக்குங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோயும் பாருங்கள். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம மாயா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சரியாக காசை வெட்டலான்னு எடுக்கும் போதோ மகளிர் அணியிலிருந்து ரெண்டு லேடிஸோட வந்துடுறாங்க. நிறுத்துங்க அப்படின்னதோ, என்னாச்சுமா, எதுக்காக நிறுத்துறீங்க அப்படின்னும் போதோ உடனே அந்த மகளிர் அணியிலேருந்து வந்தவங்க, இங்கே பாருங்க, நீங்க தானே ரகுராம், மாயா என்கிறவங்க உங்க மேல எங்க கிட்ட புகார் கொடுத்துருக்காங்க அப்படின்னதும், எது சம்பந்தமா அப்படின்னு ரகுராம் கேட்குறாங்க. இங்க பாருங்க சார், நீங்க உங்க பொண்ணையும் மாப்பிள்ளையும் சட்டப்படி பிரிக்காம உங்க ஊர் வழக்கப்படி பிரிச்சுட்டு இருக்கீங்க, இது கொஞ்சம் கூட சரியில்லை சார். அதனால நீங்க சட்டப்படி தான் அவங்கள பிரிக்கணும், இப்படி காசு வெட்டுறதெல்லாம் ஒரு நடைமுறையே கிடையாது அப்படின்னதும், மேடம் இது எங்க குடும்ப விஷயம், அது மட்டும் இல்லாம இப்படி பிரியறதுக்கு என் பொண்ணுக்கும் விருப்பம் என் மாப்பிள்ளைக்கும் விருப்பம் அப்படின்னு சொல்றாங்க. ஏமா உன் அப்பா சொல்றது உண்மைதானா அப்படின்னதும், ஆமா மேடம், என் அப்பா சம்மதம் தான், என் அப்பா முடிவு தான் என்னோட சம்மதம் அப்படின்னு தனா வந்து சொல்றாங்க. இது கேட்டு நம்ம மாயா அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே அந்த லேடிஸ் வந்து, இங்க பாருங்க சார், உங்க பொண்ணு சம்மதிச்சாலும் சரி, ஆனா நீங்க சட்டப்படி எல்லாத்தையும் முறைப்படி பண்ணணும், இப்படி காசு வெட்டி பிரிக்கிறதெல்லாம் ஒரு முறையே கிடையாது. அதனால நீங்க உங்க பொண்ணையும் மாப்பிள்ளையும் வந்து சட்டப்படி பிரிங்க, இது எல்லாம் சரிப்பட்டு வராது. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் நாம புரிஞ்சுக்கிற வாய்ப்பை வந்து கொடுக்காம இருக்கு, அதனால இவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையும் தான் வீணா போகும். மீறி நீங்க இவங்க ரெண்டு பேரையும் காசு வெட்டி பிரிக்கிறதா இருந்தா நாங்க உங்களை கைது செய்ய வேண்டியதா இருக்கும் அப்படின்னதும் ரகுராம் வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. ஸோ ஒரு வழியா வந்து பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு உடனே நம்ம ரகுராம் வந்து முடிவெடுத்துடுறாங்க. சரி, நான் என் பொண்ணை சட்டப்படி பிரிச்சுக்கிறேன் அப்படின்னுட்டு. இந்த பக்கம் மாயாவும் அவங்களுக்கு நன்றி சொன்னதும் புவனேஸ்வரி டீம் வந்து செம டென்ஷனா அங்கிருந்து கிளம்புறாங்க. இங்க பார்த்தோம்னா நிரா எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்னாச்சுன்னு முறைப்படி பிரிச்சாச்சா அப்படின்னதும், எங்க எவ்வளவு தைரியம் இருந்தா அங்க வந்து அதுவும் அந்த மகளிர் அணியில போய் என் மேல இவ புகார் கொடுத்துருப்பா அப்படின்னு ரகுராம் வீட்டுக்கு வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. பத்மாவும் அவங்க பாட்டுக்கு ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம மாயா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாரு, என்ன என் பொண்ணு வாழ்க்கையை வந்து கெடுத்ததும் இல்லாம இந்த ஊர் முன்னாடி என்ன அசிங்கப்படுத்தி என் மேலேயே புகார் கொடுத்துட்டல, இதுக்கப்புறமா நீ இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, ஒழுங்கு மரியாதையா வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னதும், நான் என்ன இல்லாம கண்டிப்பா நான் இந்த வீட்டை விட்டு மட்டும் போக மாட்டேன் பெரியப்பா அப்படின்னது, எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன அசிங்கப்படுத்தினதும் இல்லாம எதிர்த்து வேற பேசுவா அப்படின்னு ரகுராம் மாயா வந்து அடிக்கலான்னு போகும்போது அப்பா போதும் நிறுத்துங்க அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க.
இந்த பக்கம் மாயா வந்து கண்ணை காமிக்கிறாங்க. உண்மையை சொல்ல வேணான்னு உடனே தானா வந்து அப்பா ப்ளீஸ்ப்பா, மாயாவை நான் என் கூட பிறந்த அக்காவை தான் பார்த்துட்ருக்கேன், அதனால எனக்காக மாயாவை நீங்கள் வீட்டை விட்டு வெளியில அனுப்ப வேணாம்ப்பா, உங்களை கெஞ்சி கேட்குறேன் அப்படின்னு சொன்னதும் ரகுராம் அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏமா தானா, அவ உன் வாழ்க்கையை கெடுத்திருக்காமா, இங்க பாருங்கப்பா, கதிர் வந்து என் வாழ்க்கையில வர்றதுக்கு முன்னாடியே மாயா நம்ம வாழ்க்கையில வந்துட்டா, நம்ம வீட்டுக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் நிறைய நல்லது பண்ணிருக்காப்பா, அதெல்லாம் மறக்க வேணாம் ப்ளீஸ்ப்பா, எனக்காக மாயாவை வீட்டை விட்டு அனுப்ப வேணாம் அப்படின்னு தனா சொன்னதும் உடனே ரகுராம் வந்து அமைதியா, சரிம்மா இங்க பாருமா, உனக்காகத்தான் இவளை நான் இந்த வீட்டில் இருக்க சம்மதிக்க, இல்லைன்னு சொன்னா இந்நேரம் கழுத்து பிடிச்சி வெளியில தள்ளியிருப்பேன், ஏதாவது எடக்கு முடக்கா இனிமேல் பண்ணா இந்த ரகுராம் யாருக்காகவும் பொறுக்க மாட்டான் அப்படின்னு சத்தம் போட்டுட்டு ரகுராம் அங்கிருந்து போனதும் இந்த பக்கம் மாயா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவுறாங்க. இதே டைம் தனா ரூமுக்குள்ள போனதும் நேரா மாயா ஓடி போய் தனாவை கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி தனா, நீ மட்டும் சொல்ல இல்லைன்னா பெரியப்பா என்ன விட்டு விட்டு விரட்டியிருப்பாரு அப்படின்னதும், இங்க பாரு மாயா, நீ எனக்காக பண்ணதை விட இது எல்லாம் வந்து அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம பேசுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ முடிஞ்சிருது.